இந்த மாதிரி நாடகம் சினிமா பார்க்கிற போது வழக்கமாக நான் உறங்கி விடுவதுண்டு. இரண்டு மணி நேரம் என்று சொன்னபோது எனக்கு இரண்டு மணி நேரம் எப்படி நாம் அமர முடியும் அரங்கத்தில், சரி நல்லா தூங்குவதற்கு ஒரு வாய்ப்பு என்று நினைத்தேன். என்ன பேசுவதென்று தெரியாமல் நிற்கிறேன். ஸ்வச் பாரத் என்றவர்கள் சொன்னது கூட கூட்டுகிற வேலை, பெருக்குகிற வேலை, கழுவுகிற வேலை ஒன்றும் இழிவானதல்ல, அது புனிதமானதுதான், அது தொடரட்டும் என்று மறைமுகமாக அவர்கள் அறிவிப்பதைப் போல்தான் அது அமைந்திருக்கிறது. மலத்தை மனிதன் கையால் அள்ளுகிறான் என்பது இந்த தேசத்திற்கு தலைக்குனிவு என்று நான் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன். இந்த அரசமைப்பு இந்த சாதி அமைப்போடு பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கிறது. அன்பார்ந்த மஞ்சள் என்னும் ஒரு மகத்தான புரட்சிகர நாடக நிகழ்வை ஒருங்கிணைத்து இன்றைக்கு வெற்றிகரமாக அரங்கேற்றியிருக்கிற நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் ஜெய்பீம் மன்றம் ஆகிய இரு அமைப்புகளை சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவரையும் முதலில் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இப்போது மணி ஒன்பது. தலைவர் பெருமக்கள் பலரும் மேடையில் மூன்று மணி நேரமாக காத்திருந்து இந்த நிகழ்வை பார்த்து கருத்து சொல்வதற்காக அமர்ந்திருக்கிறார்கள். இந்த நாடகம் மூன்று மணி நேரம் போனதே தெரியவில்லை என்கிற வகையில் மிகச்சிறப்பான முறையில் நம் நெஞ்சை உலுக்குகிற வகையில் அமைந்திருந்தது. காட்சி அமைப்புகள் ஒவ்வொன்றும் பாராட்டத்தக்க வகையில், பிரமிப்பு பிரமிக்கக்கூடிய வகையில் தோழர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். நமக்குள் ஏற்கனவே உறுத்தி கொண்டிருக்கிற ஒரு கருத்துதான். ஆனால் இதை இவ்வளவு நுட்பமாக பிரச்சனைகளை குவிமையப்படுத்தி இங்கே சாதி அமைப்பு இருக்கிற வரையில் இழிவு என்பது தொடரும் என்பதை மிகச்சிறப்பான முறையிலே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். உள்ளபடியே நான் என்ன பேசுவதென்று தெரியாமல் நிற்கிறேன். இந்த மாதிரி நாடகம் சினிமா பார்க்கிற போது வழக்கமாக நான் உறங்கி விடுவதுண்டு. மேடையில் அமருகிற போதுதான் நமக்கு சற்று ஓய்வு. இன்றைக்கு ஒரு நொடி கூட கண்ணயராமல் இந்த நிகழ்வை நான் பார்த்திருக்கிறேன். தொடர்ந்து ஒரு வாரம் இரவு பயணம். நேற்று இரவு கூட நான் உறங்க முடியவில்லை. அதிகாலை விமானம் பிடித்து மதுரைக்கு போய் இன்றைக்கு மேலவளவு படுகொலை துயர நாள். அந்த நினைவிடத்திற்கு போய் அஞ்சலி செலுத்திவிட்டு அடித்து பிடித்து விமானம் பிடித்து நான் இந்த நிகழ்வுக்காக ஓடி வந்தேன். வருகிற போதே இரண்டு மணி நேர நிகழ்ச்சி என்று ஏற்கனவே என்னை வந்து அழைப்பு விடுத்த தோழர் பாரதி, தம்பி உதயா, மற்ற நிர்வாகிகள் இரண்டு மணி நேரம் என்று சொன்னபோது எனக்கு இரண்டு மணி நேரம் எப்படி நாம் அமர முடியும் அரங்கத்தில், சரி நல்லா தூங்குவதற்கு ஒரு வாய்ப்பு என்று நினைத்தேன். அப்படி ஒரு அச்சம் இருந்தது எனக்கு. பல இடங்களில் என்னால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கண்ணீர் பெருகியது. உள்ளபடியே என்னால் அதை ஒரு நாடகமாக மட்டுமே பார்க்க முடியவில்லை. அதில் ஈடுபட்ட ஒவ்வொருவரின் பாத்திரமாகவே நான் மாறிப்போனேன். ஏனென்றால் இது பற்றி எனக்கு ஏற்கனவே ஒரு வலி உண்டு. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது ரயில்வே பட்ஜெட் தாக்கல் செய்த நேரத்தில் மனிதன் மலத்தை கையால் அள்ளும் இந்த அவலத்தை துடைப்பதற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் எதுவுமே சொல்லப்படவில்லை என்று எழுந்து சத்தம் போட்டேன். என்னை யாரும் பொருட்படுத்தவில்லை. உடனே நான் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தேன். மலம் அள்ளும் கையால் அள்ளும் இந்த அவலத்தை துடைப்பதற்கு இந்திய ரயில்வே குறைந்தபட்சம் அக்கறை கூட காட்டவில்லை என்று வெளியில் வந்து ஊடகவியலாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தேன். இரு அவைகளையும் இணைத்து குடியரசுத் தலைவர் உரையாற்றிய போது இந்த மனித மலத்தை மனிதனே அள்ளும் அவலத்தை துடைப்பதற்கு இந்த அரசு கரிசனம் கொண்டிருக்கிறது என்று அவருடைய உரையில் குறிப்பிட்டிருந்தார். அதைத்தான் நானும் என்னுடைய உரையில் சுட்டிக்காட்டினேன். குடியரசுத் தலைவர் சொன்னதை கூட இந்தியன் ரயில்வே பின்பற்றவில்லையே என்று வேதனைப்பட்டேன். மூன்று லட்சம் தொழிலாளர்கள் இந்தியன் ரயில்வே என்கிற இந்த ரயில் நிலை ரயில்வே துறையில் இன்னும் மலத்தை கையால் அள்ளும் தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புள்ளி விவரம் கூறுகிற உண்மை.
இது அல்லாமல் கிராமப்புறங்களில் ஜமீன்தார்கள், வடமாநிலங்களில், தமிழகத்தில் இப்போது நாம் அப்படி காணவில்லை. ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் மதுரையிலே பந்தல்குடி என்கிற இடத்தில் பார்த்தேன். அதிர்ச்சியாக இருந்தது. இன்னும் ட்ரை லெட்ரின் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினேன். தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் இருந்தது உலர் கழிப்பிடம். அதாவது தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்ய முடியாது. உட்காருவதற்கு இடம் வைத்திருப்பார்கள். உட்காருகிறவன் உட்கார்ந்த பிறகு எழுந்து போய் விடுவான். ஆனால் அதை சுத்தம் செய்வதற்கு தண்ணீரை ஊற்ற முடியாது. ஃப்ளஷ் அவுட் என்பது கிடையாது. அதுதான் உலர் கழிப்பிடம். இந்தியாவில் வடமாநிலங்களில் இன்றைக்கும் ஜமீன்தார்களின் இல்லங்களில், பெரிய நிலக்கிழார்களின் இல்லங்களில் அது இருக்கிறது. ஆகவே மலத்தை மனிதன் கையால் அள்ளுகிறான் என்பது இந்த தேசத்திற்கு தலைக்குனிவு என்று நான் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன். மிகுந்த அந்த வேதனை எனக்குள் இருந்த காரணத்தினால், அந்த வலி இருந்த காரணத்தினால் இந்த காட்சி அமைப்பு ஒவ்வொன்றும் என் கண்களை கலங்கச் செய்தது. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உள்ளபடியே நான் அதில் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள கூடிய ஒரு நிலை இருந்தது. அந்த அளவுக்கு இந்த காட்சி அமைப்பு மிகச் சரியாக இருந்தது. இந்த அரசமைப்பு இந்த சாதி அமைப்போடு பின்னி பிணைந்த ஒன்றாக இருக்கிறது. ஆகவேதான் ஆட்சியாளர்கள் சாதி அமைப்புக்கு எதிராக வாய் திறக்க முடியாத சக்திகளாக இருக்கிறார்கள். எத்தனையோ புதிய தொழில்நுட்பத்தை கண்டறிந்து இந்த அரசை, இந்திய அரசை வல்லரசாக ஆக்கப் போகிறோம் என்று மோடி உறுதிமொழி எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற வேளையில் இந்த மனித மலத்தை மனிதனை அள்ளும் அவலத்தை துடைப்பதற்கு அவர்கள் கிஞ்சித்தும் கவலைப்படவில்லை. ஸ்வச் பாரத் என்றவர்கள் சொன்னது கூட கூட்டுகிற வேலை, பெருக்குகிற வேலை, கழுவுகிற வேலை ஒன்றும் இழிவானதல்ல, அது புனிதமானதுதான், அது தொடரட்டும் என்று மறைமுகமாக அவர்கள் அறிவிப்பதை போல்தான் அது அமைந்திருக்கிறது. அதை நியாயப்படுத்துவது போல்தான் அமைந்திருக்கிறது. ஆகவே ஆட்சியாளர்கள் யாராயிருந்தாலும் இந்த சமூக கட்டமைப்பில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த விரும்பாதவர்கள், துணியாதவர்கள்.
இந்த நாடகம் அதை மிக தெளிவாக அம்பலப்படுத்தியது. நீதித்துறையை சாடியது. அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த அதிகாரிகள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை மாறி மாறி பின்னால் அடியாட்களை போல் நின்றார்கள் என்கிற காட்சி நமக்கு உணர்த்தியது. மழை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கலாம், ஆனால் அது எங்களுக்கு நரகம், அது நாற்றத்தை எங்களுக்கு நினைவுபடுத்துகிறது. மழை வந்தாலே நாங்கள் வெறுக்கிற நிலையில் இருக்கிறோம் என்று சொன்ன அந்த காட்சி மிகவும் என்னை பாதித்தது. ஆழ் மனதை அது பாதித்தது. ஒவ்வொரு காட்சி அமைப்பும் ஒவ்வொரு செய்தியை நமக்கு சொன்னது. ஒட்டுமொத்தமாக காந்தியடிகளுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் இடையிலே நடந்த உரையாடலை இதுதான் இந்திய வரலாறு என்று சொல்லுகிற வகையில் அமைத்திருந்தார்கள். இதுதான் இந்திய வரலாறு. இந்தியா காந்தியடிகளின் பார்வையில் எப்படி தெரிகிறது, இந்தியா புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையில் எப்படி தெரிகிறது என்பதுதான். ஆகவே இங்கு இரண்டே பார்வைதான், ஒன்று அம்பேத்கர் பார்வை, இன்னொன்று காந்திய பார்வை. அந்த காந்தியையும் ஏற்றுக்கொள்ளாத அதிதீவிர சாதியவாதிகள் இந்தியாவில் இருக்கிறார்கள். அவர்கள் கையில் தான் இன்றைக்கு ஆட்சி சிக்கி இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தீண்டாமை ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை, சாதி ஒழிப்பு என்பதன் மூலம்தான் தீண்டாமையை ஒழிக்க முடியும். அதுதான் இங்கே அடிப்படை கருத்தியல். காந்தியடிகள் தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்று சொன்னார். சாதி மனிதநேயத்திற்கு எதிரானது என்று சொல்லவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், நீங்கள் இவர்களுக்கு ஹரிஜன் என்று பெயர் சூட்டுவது பாழடைந்த கட்டடத்திற்கு வெள்ளை பூசுவது போல் இருக்கிறதே தவிர அந்த கட்டிடத்தை மாற்றி அமைப்பதாக இல்லை என்று குறிப்பிட்டார். இரண்டு பேருக்கும் இடையிலே இடையிலே நடந்த ஒரு கோட்பாட்டு மோதல் அது. ஆக அதையெல்லாம் இன்றைக்கு மிக நுட்பமாக நம்முடைய தோழர்கள் சாதாரணமான காட்சி அமைப்புகளில் வசனங்களில் கொண்டு வந்திருந்தார்கள். பேச நிறைய இருக்கிறது. நான் தோழர்கள் சொல்லி முடித்த போது சாதியை ஒழிக்காமல் இந்த இழிவை ஒழிக்க முடியாது என்கிற கருத்தை வலியுறுத்திய போது, அழுத்தமாக கூறிய போது, எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நான் முதன் முதலாக இந்த இயக்க தலைமை ஏற்றபோது பேனா எடுத்து எழுதிய முதல் முழக்கம் நினைவுக்கு வந்தது. இந்த இயக்க தலைமையை நான் ஏற்றபோது மதுரையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி தலைமை பொறுப்பை ஏற்ற பின்னர் ஒரு துண்டறிக்கை எழுதுவதற்காக நான் எழுதிய முதல் முழக்கம் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற முழக்கம்.
சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற கருத்தை மையமாக கொண்டுதான் இந்த மூன்று மணி நேர நாடகமும் இங்கே அரங்கேறியது. பாராட்டுவதற்கு சொற்கள் இல்லை. இதை இன்னும் கொஞ்சம் நேரத்தை சுருக்கி எல்லா வீதிகளிலும் இதை நாம் போட்டாக வேண்டும், எல்லா கிராமங்களிலும் இந்த நாடகத்தை அரங்கேற்றியாக வேண்டும். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், இந்த நாடகங்களை மறுபடியும் தலித்துகளின் வீதிகளில் தான் போட முடியும், பொது இடங்களில் போட முடியாது. காவல்துறையினர் யாரும் அனுமதி தரமாட்டார்கள். திரைப்படமாக எடுத்தால் கூட ஓட்ட அனுமதிப்பார்களா என்று தெரியாது, அதை திரையிட முடியுமா என்று தெரியாது. ஆக சாதி ஒழிய வேண்டும் என்கிற குரல் கூட சேரிகளில் மட்டும்தான் ஒலிக்கிறது, சேரி அல்லாத இடங்களில் ஒலிக்கவில்லை. சாதியை எதிர்த்து போரிடுவோம் என்கிற குரல் ஒடுக்கப்பட்ட மக்களிடையே மட்டும்தான் மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது. சாதியை நடைமுறைப்படுத்துகிறவர்களிடையே இந்த கருத்து இன்னும் போய் சேரவில்லை, இந்த அவலம் போய் சேரவில்லை. இதை நியாயப்படுத்துகிறார்கள், சாதி தூய்மையை இங்கே வலியுறுத்துகிறார்கள். அதனால்தான் ஆணவ கொலைகள். ஆக அதற்குள் நான் நுழைந்தால் நீண்ட நேரம் பேச வேண்டி வரும், தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சின்ன மாற்று கருத்தையும் நான் இங்கே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது முரண்பாடான கருத்தல்ல, ஆனால் நான் சொல்ல வேண்டிய கருத்து. இந்த வசனங்களில் சின்ன சின்ன திருத்தங்களை செய்தால் கூட அது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இரண்டே இரண்டு கருத்து தான். ஒன்று, தோழர் செல்வா பேசுகிற போது என்று கருதுகிறேன், அவர் சொன்னார், நாங்கள் சொத்துக்காகவோ அதிகாரத்திற்காகவோ இந்த போராட்டத்தை நடத்தவில்லை, எங்கள் மாண்புகளை பாதுகாப்பதற்காகத்தான் போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னார். அது மிகவும் சரியானதுதான், பாராட்டுதலுக்குரியதுதான். ஆனால் நம்முடைய நோக்கம் அதிகாரத்திற்கானதாகத்தான் இருக்க வேண்டும். நம்முடைய போராட்டம் என்பது அதிகாரத்திற்கான போராட்டமாக இருந்தால் மட்டும்தான் சாதியை ஒழிக்க முடியும். சாதியை மோடியால் ஒழிக்க முடியாது, அம்பேத்கரியத்தால் தான் ஒழிக்க முடியும், காந்தியத்தால் ஒழிக்க முடியாது. சாதி அமைப்பை ஒழிக்கக்கூடிய வல்லமை புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளுக்குத்தான் இருக்கிறது. அதனால்தான் ராம்நாத் கோவிந்தை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவித்த அரை மணி நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். அவர் ஆர் எஸ் எஸ் இயக்க தொண்டரே தவிர அம்பேத்கர் சிந்தனையாளர் அல்ல, ஆகவே அவரை நாங்கள் தலித்தாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்ததற்கு அதுதான் காரணம்.
ஆகவே ஒடுக்கப்பட்டவர்கள் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதாகத்தான் நம்முடைய ஒவ்வொரு அசைவும் அமைய வேண்டும், ஒவ்வொரு நகர்வும் அமைய வேண்டும். அதுதான் சாதி ஒழிப்புக்கான ஒரு வழிமுறை, ஒரு ப்ராசஸ். அரசியல் சக்தியாக இந்த ஒடுக்கப்பட்டவர்கள் மாற வேண்டும், அதிகாரத்தை வென்றெடுக்கக்கூடிய வலிமையை இவர்கள் பெற வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். ஒடுக்கப்பட்டவர்கள் இடதுசாரிகளாகவும் இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளாகவும் இருக்கலாம். ஆனால் சாதி ஒழிப்பு சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். இங்கே இதை இயக்கிய தோழர்கள் இடதுசாரி சிந்தனையாளர்களும் அம்பேத்கரிய சிந்தனையாளர்களும் தான் என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்களால் தான் இப்படி ஒரு நாடகத்தை உருவாக்க முடியும். எனவே இது முதல் ஒரு வேண்டுகோள். இரண்டாவதான வேண்டுகோள், மிகச்சரியான வாதம், ஆனால் அது இந்த இடஒதுக்கீட்டு சமூக நீதி கொள்கைக்கு எதிரானவர்களுக்கு வலு சேர்க்கக்கூடியதாக அந்த வாதம் அமைகிறது. எந்த வாதம் என்றால், இங்கே எல்லா வேலைகளும் சாதியின் பெயரால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது, திறமை இங்கே கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என்கிற வசனம். இதுதான் சமூக நீதிக்கு எதிரானவர்களின் வாதமாகவும் இருக்கிறது. தகுதி திறமை என்பதுதான் சமூக நீதிக்கு எதிரான சிந்தனையாளர்களின் வாதமாக இருக்கிறது. ஏன் தாழ்த்தப்பட்டவன் என்பதற்காக நீ அவனுக்கு முன்னுரிமை தருகிறாய்? ஏன் பிற்படுத்தப்பட்டவன் என்பதற்காக சாதி அடிப்படையில் முன்னுரிமை தருகிறாய்? சாதி அடிப்படையில் தரக்கூடாது, தகுதி திறமை அடிப்படையில் தான் வேலை வாய்ப்பையும் அதிகார பகிர்வையும் தர வேண்டும் என்று அவர்களும் வாதிடுகிறார்கள். அந்த வாதத்திற்கு நம்முடைய இந்த வசனங்கள் வலு சேர்ப்பதாக அமைந்துவிடும். இதில் என்ன மாற்றம் செய்ய வேண்டுமோ அந்த மாற்றத்தை செய்வது நல்லது என்கிற இந்த இரண்டு வேண்டுகோளை வைத்து மிகச் சிறப்பான புரட்சிகரமான இந்த நாடகத்தை ஒருங்கிணைத்த நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் ஜெய்பீம் மன்றத்தை சார்ந்த அத்தனை தோழர்களையும் கலைஞர்களையும் நெஞ்சார பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேசிவிடுவேனோ என்று எனக்கு ஒரு பயம் இருக்கிறது. காரணம், இங்கே பேசியவர்கள் யாருடைய பேச்சும் எங்களுக்கு கேட்கவில்லை. அப்படி ஏதும் நிகழ்ந்தால் என்னை பொறுத்து கொள்ள வேண்டும். நாடகமே எல்லாவற்றையும் பேசிவிட்ட பிறகு தனியாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் முன்வைக்கிறேன். இந்த நாடகம் மிகச் சிறப்பாக இருந்தது என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அது இந்த அரங்கிற்கு உரியதாக நான் கருதவில்லை. காரணம், இந்த அரங்கில் கூடியிருக்கிறவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய சாதி எதிர்ப்பு போராளிகள் என்று சொல்ல மாட்டேன், அது ஒரு கூடுதலான சொல்லாக இருக்கலாம். ஆனாலும் இந்த உணர்வு உடையவர்கள் கூடியிருக்கிறோம். இப்படி உணர்வு உடையவர்கள் மொத்த சமூகத்தில் ஒரு விழுக்காட்டிற்கும் குறைவாக இருக்கிறோம் என்பதுதான் வேதனையான உண்மை. எனவே தொண்ணூத்தொன்பது சதவீதத்திற்கும் கூடுதலாக இருக்கிற மக்கள் இது பற்றிய செய்திகளை அறியாமல் இல்லை, இந்த வலியை உணராமல் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். வெளி உலகில் என்ன கருதப்படுகிறது என்றால், எஸ்சி என்றால் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்துவிடும், நல்லது, இந்த வேலையை செய்துவிட்டு இடஒதுக்கீட்டில் அவர்கள் வாங்கி கொள்ளட்டும், வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. இந்த நாடு சமூகம் எப்படி இருக்கிறது? மாட்டை மட்டுமல்ல, மாட்டு சாணியையும் புனிதம் என்று கருதுகிறார்கள். மாடாய் உடைக்கிறவனை தீட்டு என்கிறார்கள். மாட்டு சாணியையும் புனிதம் என்கிறவர்கள் மாடாய் உடைக்கிறவனை தீட்டு என்கிறார்கள். எனவே இது போன்ற நாடகங்களை பொதுமக்களிடம் கொண்டு போக வேண்டும். கண்டிப்பாக இரண்டரை மணி நேரம் பொது இடங்களில் நடத்த முடியாது. சின்ன சின்ன பிரிவுகளாக பிரித்து ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் தெரு நாடகங்களாக இதனை கொண்டு செல்ல வேண்டும். பொதுக்கூட்டங்கள் போட்டு மக்கள் முன்னிலையில் இந்த செய்தியை பேச வேண்டும். என்னை போன்றவர்கள் எந்த நேரம் அழைத்தாலும் நாங்கள் பேசுவதற்கு வருகிறோம். எங்கள் பேரவையின் சார்பிலும் இது போன்ற கூட்டத்தை பொதுக்கூட்டமாக நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி நடத்துகிற போது நண்பர் சத்யராஜ், சமுத்திரக்கனி போன்றவர்கள் வந்தால் கூடுதலாக மக்கள் வருவார்கள். தெருவில் நான் பேசுவதை கேட்பதற்கு வருவதை விட சத்யராஜ் அவர்கள் பேச வந்தால் கூடுதலாக வருவார்கள். இது நம்முடைய சமூக கடமை. கண்டிப்பாய் செய்வோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற தலைவர்கள், கலைஞர்கள், எதிரே அமர்ந்திருக்கிற பெருமக்கள் எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே மணி ஒன்பதரை ஆகிறது. இந்த நாடகம் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. முதல்ல சகோதரர் சத்யராஜ் இருக்கார். சில சினிமாக்கள் வந்து சில சில சினிமாக்கள் வந்து நாடகம் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நாடகம் சினிமா மாதிரி இருக்கு. சினிமா பார்க்குற மாதிரி. கொஞ்சம் சகோதரர் திருமாவளவன் சொன்ன மாதிரி கொஞ்சம் நேரம் ஜாஸ்தி தான். சகோதரர் ரஞ்சித் சொன்னார் ஒன்றரை மணி நேரம் இருக்குன்னாரு, இல்லை மூணு மணி நேரம் ஆகுது. அதனால் கொஞ்சம் அது ஒன்று கொஞ்சம் குறைக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இந்த நாடகம் இதனுடைய மைய கருத்து, இந்த மலம் அள்ளு கொள்ளக்கூடிய, கைகளாலே தொட்டு அள்ளக்கூடிய அந்த இழிவான, கேவலமான, மோசமான, தொடர்ந்து பல ஆண்டுகளாக இருந்து வருகிற இந்த இழிதகை நிலைமை இந்திய திருநாடு முழுதும் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்பதில் ரெண்டு கருத்தே இருக்க முடியாது. அது மாநில அரசுகளோ மத்திய அரசுகளோ உலகத்தின் வேற எந்த நாடுகளிலேயும் இல்லாத இந்த கேவலமான நிலையை மாற்றி அமைக்க வேண்டியது அரசாங்கங்களுடைய கடமையாகும். அவற்றுடைய கவனத்திற்கு கொண்டு போவதற்கு இந்த நாடகத்துடைய ஒவ்வொரு சீன் ஒவ்வொரு சீனுமே ஒவ்வொரு துயரத்தை, மன கஷ்டத்தை வெளிப்படுத்துகிறது. ஆரம்பத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீன், இப்போ ஒருத்தர் வந்து கிட்னி ப்ராப்ளம் ஆகி டியூப் போட்டு யூரின் போகிறத காமிக்கிற போது அவங்க பாதிக்கப்படுற நிலை, இறந்த குடும்பம், நிவாரணம் இல்லாத சூழ்நிலை, ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஒன்று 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 ஒன்றா வந்து நீங்கள் வர்ற போது ஒவ்வொரு சீனுமே வந்து ஒரு நாடகம் மாதிரி விரிவடையக்கூடியதற்கான உட்பொருளை கொண்டிருக்கக்கூடியதாக இந்த நாடகம் அமைந்திருக்கிறது. உள்ளபடியே நான் இதை நீங்கள் யார் பார்க்கணுன்னா தலித் பெருமக்கள் அல்லது இதுவரை ஒடுக்கப்பட்டு இந்த பணியை செய்கிற பெருமக்கள் பார்ப்பதற்காக அல்ல இந்த நாடகம். இதை யார் செய்ய வைக்கிறாங்களோ அவங்க பார்க்கணும். இந்த பணியை யார் செய்ய வைக்கிறார்களோ அவர்களிடத்திலே மாற்றத்தை கொண்டு வர, அவர்களிடத்திலே அவர்களை திருத்த இந்த நாடகம் கண்டிப்பாக பயன்படும், அதிலே சந்தேகமே கிடையாது. அந்த வகையிலே ஊடகங்களும் இதற்கு சரியான விளம்பரங்கள் தர வேண்டும். இதில் இதை நான் இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஜெயராணி அவர்கள் ரொம்ப மிக அருமையாக எழுதியிருக்கிறார். அவரை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். டைரக்ஷன் வந்து ஸ்ரீஜித் சுந்தரம் மிக அருமையாக, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நாடகத்தையே சினிமா மாதிரி இயக்கியிருக்கிறார். அதனால் மிக அற்புதமாக செய்திருக்கிறார். கோஆர்டினேட்டர் பாரதி செல்வ சரவணன் மற்றும் இந்த குழுவினர் எல்லோரையும் பாராட்டுகிறேன். இதனுடைய தயாரிப்பாளர் சகோதரர் டைரக்டர் ரஞ்சித் அவர்களை உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். ஒரு தடவை பெரியாரை பற்றி கேட்குற போது கேட்டாங்க, நான் தமிழ் இனத்தை மானமும் சுயமரியாதை உள்ள மக்களாக மாற்றுவதற்காக இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று அவர் சொல்லிவிட்டு அவர் சொல்றார், ஏன் யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் என்று சில பேர் கேட்கலாம். யாரும் இந்த பணியை செய்ய முன்வராத காரணத்தினாலே நான் என் தோள் மேல் போட்டுக்கொண்டு இந்த பணியை தொடர்கிறேன் என்று பெரியார் ஒருமுறை சொன்னார். அது மாதிரி நாடு முழுவதும் நடக்கிற இந்த அவலங்களை சுட்டிக்காட்ட சகோதரர் ரஞ்சித்தாக இருக்கட்டும், ஜெயராணியாக இருக்கட்டும், ஸ்ரீநிதி சுந்தரமாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் இந்த பணியிலே ஏன் கவனம் செலுத்துகிறார்கள் என்றால் வேறு யாரும் கவனம் செலுத்தாத காரணத்தினாலே இந்த அவலங்களை வெளிக்கொண்டு வர நாங்கள் இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிறோம் என்கிற விதத்திலே இதை செய்திருக்கிறார்கள். யாராவது ஒரு காலகட்டத்தில் செய்துதான் ஆக வேண்டும். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இந்த பணியை இந்த மக்களுக்காக, தலித் மக்களுக்காக அவர் நின்று போராடவில்லை என்றால் இன்று இந்தியாவிலே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த சமூகம் பெற்றிருக்க முடியாது. நூற்றுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த சமூகம் பெற்றிருக்க முடியாது. ஒரு சின்ன விஷயம் கருத்து, நான் கூட நம்ம சகோதரர் சிபிஎம் தலைவர்களிடத்தில் நான் பேசிட்டு கேட்டேன், ஜாதி ஒழிப்பு நிகழ்ந்தே ஆக வேண்டும், நடந்தே ஆக வேண்டும். அதை சில என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ரிசர்வேஷன் மூலமாக கிடைக்கக்கூடிய, இப்போ நீங்கள் வந்து எம்எல்ஏக்கள் ரிசர்வ் தொகுதியில் நின்று தலித் சட்டமன்ற உறுப்பினர்கள், எஸ்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள்னு வச்சுங்க. அப்படி ரிசர்வேஷன் நீக்கப்பட்டால் இன்றைக்கு இருக்கிற சமூக அமைப்பில் அதற்கான வசதி வாய்ப்புகளோடு இந்த சமுதாயம் முன்னேறிவிட்டதா என்றால் இன்னும் முன்னேற வேண்டும். அதாவது லெவல் ஃபீல்டு, பிளேயிங் ஃபீல்டு என்பார்கள். சமதளத்தில் இருந்து சமமாக விளையாடக்கூடிய அந்த வாய்ப்புகள் வரும், வரணும். இப்போ ரிசர்வேஷனில் வந்து கலெக்டர்ஸ், எஸ்பி இந்தியா முழுவதும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், கலெக்டர் எல்லாம் வர்றாங்க. அறிவாற்றலில் குறைச்சது கிடையாது. அறிவாற்றலில் எத்தனையோ ஐயர்கள்லாம் இருந்தாங்க, சீனியர் அட்வொகேட்ஸ்லாம் இருந்தாங்க. அரசியல் சட்டத்தை வகுப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து ஆள் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அரசியல் சட்டத்தில் பல பேர் உறுப்பினராக இருந்தாலும் அந்த குழுவிலே அதை முழுமையும் செய்த, முற்றிலுமாக செய்தது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். அவருடைய அறிவாற்றல் தான் இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கியது. அதனால குலத்தாலே பிறப்பாலே அறிவு எவனுக்கும் வர்றதில்லை. அது சந்தர்ப்ப சூழ்நிலையாலே உழைப்பாலே வர வேண்டிய ஒன்று. இந்த சமுதாயம் அதற்கான சூழலில் பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, நான் இன்னமும் சொல்வேன், முதல்ல ஜாதி மதம் எல்லாம் ஒழியணும்னா அடிப்படையில் அது வசதி வாய்ப்புகள் கூட எல்லாமே மாற்றங்கள் வேண்டுமென்றால் இந்த சமுதாயம் கவனம் செலுத்த வேண்டியது ஒன்று ரெண்டு மூன்று என்று வருஷப்படுத்தினால் நான் சொல்வேன், ஒன்று கல்வி, இரண்டாவது கல்வி, மூன்றாவதும் கல்வி. என்ன விலை கொடுத்தேனும் என் குடும்பத்து பிள்ளைகளை நான் பட்டதாரி ஆக்குவேன். சாதாரணமாக இது போன்ற கேவலமாக மதிக்கப்படுகிற தொழில்களிலே அவர்கள் பணியாற்றக்கூடிய அந்த சூழல் இல்லாத விதத்திலே கல்வி மூலம் இந்த சமூகத்தை முன்னேற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு குடும்பமும் பெற வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் என்னுடைய மன்றாடுதலாகும். இந்த நாடகத்தை நான் உள்ளபடியே போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன். ஒன்றிரண்டு நிகழ்ச்சிகளில் சில சின்ன சின்ன திருத்தங்கள் செய்யலாம். அதனால் அது மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி, ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி, கைதட்டுற மாதிரி இருக்கிறது. கைதட்டுற மாதிரி இருக்கிற விஷயங்களே கூட மற்றவர்களிடத்திலே வெறுப்பை தருகிற விதத்திலே ஒன்று ரெண்டு இருக்கக்கூடாதுங்கிற காரணத்தினாலே, உதாரணமாக நாலஞ்சு ஐயர் வர்றாங்க, பூணூல் போட்டுக்கிட்டு மந்திரம் சொல்கிறாங்க.
அது முடித்த உடனே இந்த கயிறு என்பது பண் பழைய கயிறு, இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த கயிறாலே கட்டி போட்டிருக்கிறீர்கள் என்று வசனம் வருகிறது. அதில் நாலு ஐயர் போயிடுறாரு, மிச்சம் ஒரே ஒரு ஐயர் மட்டும் நின்றுக்கிட்டு இருக்கிற போது அந்த வசனம் முடிஞ்ச உடனே காரி தூணு துப்புற அந்த சீன் இருக்கு. அந்த அந்த ஒத்த ஐயரையும் போய் சொல்லிட்டு துப்பலாம். துப்புறதுல எனக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் அந்த ஒரு ஆள் நின்றுட்டே இருக்கார் இல்லையா, அதை பண்ணாமல் போனால் நீங்கள் இந்த நாடகம் வந்து எல்லாரும் பார்க்கணும். எல்லா எல்லா சமுதாய மக்களும் பார்த்து திருந்துவதற்கு அச்சாரம் போடக்கூடிய ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய நாடகமாக இந்த நாடகம் அமைய வேண்டுமே தவிர இதை நாமே பார்த்து நாமளே கைதட்டுறதுக்காக நாடகம் அல்ல. மக்களிடத்திலே மனமாற்றத்தை கொண்டு வர வேண்டும். மக்களிடத்திலே மட்டுமல்ல, அரசு மட்டங்களிலேயும் அதிகாரிகள் மட்டங்களிலேயும் எல்லா மட்டங்களிலேயும் மனமாற்றத்தை கொண்டு வந்து இந்த இழிதகை நிலைமையை போக்குவதற்காக எதிர்காலத்தில் இது போன்ற ஒரு சூழ்நிலை இந்தியாவிலே இல்லாமல் செய்ததற்கு அச்சிடும் வித்திடும் நாடகமாக இந்த நாடகம் அமைய வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துக்கள். நன்றி.
எங்களை துரத்திய ஒவ்வொருவர் முகத்திலும் காரி துப்பிய சந்தோஷம் எனக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒருத்தர்கிட்ட பேசினாலே ஒன்று அவங்க ஜாதி சொல்லிடுறாங்க, இல்லைன்னா நாம என்ன ஜாதின்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு கேவலமான சூழலில் தான் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்களே ஒரு ஜாதிக்கு தலைவனாக தான் இருக்காங்க. அவன்லாம் அமைதியாக இருக்கிறதுனால தான் சில சில்லறைங்க சத்தம்லாம் ரொம்ப பெருசாக கேட்டுக்கிட்டு இருக்கு. அது அழியும் ஒளியும், ஜாதியை உடைப்போம்.